அஸ்ட்ரோவேத் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். நான் உங்க ரேவதி ராஜேஷ் கண்ணா. ஸோ ஜூன் மாத பலன் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஜூன் மாத பிறப்பு எல்லாருக்கும் எப்படி இருக்க போகுது? மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்க போகுது. ஸோ இந்த ஜூன் மாத பிறப்பான ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறக்கும் போதே பஞ்ச அங்கங்கள் பஞ்சபூதங்கள் எப்படி சப்போர்ட் பண்ணுது பார்க்கலாமா? சரி, அதாவது ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சனிக்கிழமை, நவமி திதி, பூரட்டாதி நட்சத்திரம், கரசை கரணம், பிரீத்தி யோகம் கூடிய சித்த யோகம் கூடிய நாளில் இந்த ஜூன் மாதம் பிறக்குதுங்க. மிக சிறப்பான அம்சமாக பிறக்குது. இதில் நவ கிரகங்களுடைய ராசியில எந்த எந்த ராசியில கோச்சாரத்துல பயணிக்கிறாங்க இந்த ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த மாத பிறப்பு அப்படின்னு எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல லக்னமா அமையுது. லக்னத்துல சூரியன், சுக்கிரன், புதன், குரு நான்கு கிரகங்கள். இதுல குரு பகவான் திக்பலமாகவும், சுக்கிர பகவான் ஆட்சி பலமாகவும், புதன் பகவான் நட்பு மக பலமாகவும் அமர்ந்திருக்காங்க. இதற்கு ஐந்தாம் இடமான கன்னியில கேது பகவானும், அதே போல பத்தாம் இடமான கும்பத்துல சனி பகவானும், பதினோராம் இடமான மீனத்துல ராகு பகவானும் சந்திர பகவானும் பயணிக்கிறாங்க. பனிரெண்டாம் இடமான மேஷத்துல செவ்வாய் பகவான் பயணிக்கிறாருங்க. இந்த பஞ்ச அங்கமும் பிளஸ் நவ கிரகங்களுடைய அமைப்பு, இதை என்ன சொல்லுவாங்கன்னா ஒரே கோர்வையில போத்த முத்துக்கள் போல, அதாவது மாளவிக்க யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஜாதகத்துல நான்கு கட்டத்துல வரிசையா எல்லா கிரகமும் அடைஞ்சிருக்கு அப்படின்னா மாளவிக்கிய யோகம்னுவாங்க. இந்த ஜூன் மாத பிறப்பப்பவே இந்த கிரக சேர்க்கையில இருக்கிறதுனால மிக யோகம் மிகுந்த மாதமா இது அமைச்சு தரப்போகுது. நல்ல ஒரு பொருளாதார உயர்வை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இது வரைக்கும் இருந்துட்டு இருந்த நஷ்டங்களா இருக்கட்டும், கஷ்டங்களா இருக்கட்டும், தடைகளா இருக்கட்டும், பிரச்சனைகளா இருக்கட்டும் நீங்க போகுது. ஏன்னா மாத பிறப்பு அப்படின்னு எடுக்கும் போதே சூரியனோட குரு இணைஞ்சிட்டாரு, தனக்காரர்களான குருவும் சுக்கிரனும் இணைஞ்சிட்டாங்க, ரெண்டாம் அதிபதியான பு புதன் ராசிலே லக்னத்திலே உட்கார்ந்துருக்காங்க. ஸோ தனம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதார சம்பந்தமான பிக்கல் பிடுங்கல்கள் இதெல்லாம் குறைச்சி தரப்போகுது. உடனே நீங்கள் சொல்றது கேட்குது, ஜூன் மாதம்னா ஸ்கூல் திறந்துடும், ஃபீஸஸ்லாம் வந்துடும் அப்படின்ட்டு. அப்போது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த ஜூன் மாத பிறப்பு எப்படி இருக்க போகுது? யாரெல்லாம் நிம்மதியாக பெருமூச்சு விட போகிறாங்க, யாரெல்லாம் வந்து கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு இந்த மாதத்தை பயணிக்கணும், யாரெல்லாம் இந்த மாதம் நிறைய பயணங்கள் செல்ல போகிறாங்க, லக்கு யாருக்கெல்லாம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா வாங்க பன்னிரெண்டு ராசிக்கான காரக பலன்களை பார்க்க போகலாம். இந்த நியூமராலஜி எண் கணிதம் அப்படின்னு பேசும்போது ஆறாவது எண்ணுக்குரிய கிரகம் சுக்கிர பகவான். அதாவது சிறு பணத்துக்கான காரகன், கலத்தர காரகன், உறவுகள்ல வந்து அத்தை, மூத்த மகளை சொல்லக்கூடியது, வழிபடக்கூடிய தெய்வங்கள்ல மகாலட்சுமியும் தனித்து இருக்கக்கூடிய தெய்வத்தை சுட்டி காட்டக்கூடியது இந்த சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுடைய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா பரணி, பூரம், பூராடம். சுக்கிரனுடைய தசா ஆண்டு இருபது வருடங்கள். இந்த நவகிரகத்துல இவ்வளோ அம்சங்கள் கொண்ட சுக்கிர பகவானுடைய எண்ணுல இந்த ஜூன் மாசம் பிறக்குது. ஸோ இந்த ஜூன் மாதம் நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வாகவும் நிறைந்த செல்வங்களும் வெற்றியும் அமைய வாழ்த்துக்கள். வாங்க பன்னிரெண்டு ராசிக்காரர்களை பார்க்க போகலாம். ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் தனுசு ராசி. தனுசு ராசின்னு சொல்லும்போது பாதி மனிதனுடைய ரூபம், வில்லேந்தி ரெடியா இருக்காங்க எய்ம் பண்றதுக்கு. அந்த இருக்கக்கூடிய காட்சியும் இடுப்பு கீழே குதிரை பகுதியும் கொண்ட ஆத்தங்கரை ஓரத்துல ஒரு போர்க்களத்துல நிற்கக்கூடிய காட்சி இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதத்தினுடைய பிறப்பு மிக சிறப்பான அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கடன் சார்ந்த விஷயங்கள்ல நிதானம் தேவை. பிள்ளைகள் வழியில விட்டு கொடுத்து போறது சிறப்பை ஏற்படுத்தி தரப்போகுதுங்க. வாகன யோகத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. அதே சமயத்துல மிகப்பெரிய ஒரு விரயத்தை சந்திக்கக்கூடிய ராசியாகவும் தனுசு ராசி இருக்கு. மேலும் இந்த ஜூன் மாதம் பலன் விரிவா பார்க்கலாம். தனுசு ராசிக்கு எப்படி இருக்கு பார்க்கலாம் வாங்க. ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் தனுசு ராசி. ராசிநாதன் ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்காருங்க. ஆறாம் இடம் சொல்லக்கூடிய நோய், ருண, ரோக, சத்ரு இது சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட பேசும்போதும் சரி, சொந்த பந்தங்களோட பேசும்போதும் சரி, நிதானத்தை கையாள்வது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட்டா இருக்கக்கூடிய வாய்ப்பை அதிகரித்து தரப்போகுது. ஸோ இந்த துலா தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு புதிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் ராகு கேதுவோட மிட் பாயிண்ட்ல இருக்கிறனால ஏதோ ஒரு விஷயத்துல சிக்கி தவிச்சு டிப்ரெஷன்ல இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால அதுக்கேற்ற மாதிரியான ரிலாக்ஸேஷனை எடுத்துக்கிறது, ஒரு ஆன்மீக பயணத்தை ஏற்றுக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியும் நிரந்தர பொ நிரந்தரமா ஒரு சின்ன அமௌண்ட் வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. மிகப்பெரிய தொகை ரீதியான விஷயங்கள்ல இன்னும் குரு பயிற்சி, குரு சார்ந்த விஷயங்கள் நடைபெறும் போது வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வரவேண்டிய வரவுகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரப்போகுது. அடுத்த நிலையா பிள்ளைகள், பிள்ளைகள் வழியில அனுகூலமும் சொத்து யோகத்தையும் ஏற்படுத்தி தரப்போகுது. தாத்தா பாட்டி ரீதியில பெ உங்களோட குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய முறைகளை செஞ்சு கொடுக்கறதோ இல்லை பேச்சுவார்த்தையோ ஏற்படுத்தி தரப்போறாங்க இந்த ஜூன் மாசத்துல. அடுத்த நிலையா ஆரோக்கியம் பேசும்போது பார்த்தீங்கன்னா இருதயம் சார்ந்த விஷயங்கள், வெரிகோஸ் சார்ந்த விஷயங்கள், பாதம் பித்த வெடிப்பு, நகை சுத்தி இது சார்ந்த விஷயங்கள்ல கவனம் கண்டிப்பா தேவை. பெண்களா இருக்கிற விஷயத்துல பிசிஓடி ஆரம்ப நிலையில இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா உடனே அதுக்கான மருத்துவத்தை எடுத்துக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்த நிலையா உத்தியோகம். ஆறாம் இடத்துல இந்த நான்கு கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்தாலும் ஒர்க் ப்ரெஷரும் சரி, தேவையில்லாத அலைச்சல்களையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. எந்த ஒரு விஷயத்தையும், எந்த ஒரு பயணத்தையும், எந்த ஒரு அப்பாயின்மெண்ட்டையும் பார்த்து யோசிச்சு புக் பண்ணிக்கிறது சிறப்பாக இருக்கும். ஒரு சிலர் வீண் அவமானத்தை சந்திச்சவங்க கூட அதுலேருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரப்போகுது. அதே போல் பிள்ளைகளுடைய கல்வி, பிள்ளைகள் படிப்பில் மிக சிறப்பாக இருக்க போகிறாங்க. அதே நேரத்தில் படிப்பில் வந்து அவங்களுக்கு உண்டான முறையில் டீச் பண்ணுற மாதிரி ஒரு டியூஷனை செட் பண்ணி கொடுக்கறது இன்னும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். சொந்த தொழில், தொழில் ஸ்தானாதிபதி ஆறாம் இடத்துல அமர்ந்திருக்காங்க. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்துலேயும் சரி, தொழில்லையும் சரி, முதலீடும் சரி, உங்களோட பேச்சுவார்த்தைகள்லையும் சரி, உங்களோட போல்டான ஸ்பீச் மூலியமாக தான் இந்த தொழிலும் சரி, இந்த உத்தியோகத்துலேயும் வெற்றியை காண முடியும். அடுத்த நிலையாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனுசு ராசி நேயர்களுக்கு திருமண பாக்கியம். திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல கோச்சார ரீதியாக அறுபது சதவீதம் குருபாரல் வந்து கு- குடும்பஸ்தானத்துல விழுறதுனால ரிஷபம், சிம்மம், துலாம், விருச்சகம், தனுசு இதுக்கு திருமண யோகத்துக்கான வாய்ப்பும் இருக்கு. இல்லறம், வாழ்க்கை துணையோட நிதானித்து செல்றது சிறப்பா இருக்கும். இருபத்தி எட்டாம் தேதியிலேருந்து முப்பதாம் தேதி இந்த மூன்று நாட்கள் பயணங்கள் அதிகரித்து கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல குடும்ப உறுப்பினர்கள் வழியில சப்போர்ட்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ஜூன் மாதம் மேலும் சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க தனுசு ராசி நேயர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு கண்டிப்பா தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை போட்டு தீபம் ஏத்துறது சிறப்பையும், அதுவும் உங்களோட பிறந்த கிழமையில செய்யறது நன்மையும். வெற்றிக்கான வண்ணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள். வெற்றிக்கான எண் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இரண்டாம் எண். ஸோ இந்த தனுசு ராசிக்கு யோகமான மாதமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.